உழவு இல்லையேல் உணவு இல்லை, உணவு இல்லையேல் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லையேல் உலகு இல்லை. உழவை மீட்போம், உலகை காப்போம்.
கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வாஃபிக் பாய்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சொல்லுங்க மாம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கியா?
அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், சார்
ம் வாங்க சார்.
யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் தமிழ்நாடு பரபரப்பாக இருந்துச்சு.
ம்
இப்போ சார் தேவையா தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பரபரப்பாக இருக்குது. எதுவும் அது சம்பந்தமான நிகழ்ச்சிகளை பார்த்தீங்களா?
சார் அப்படிங்கிறது வந்து ஒன்றிய அரசாலும் திமுக அரசனுடைய ஆதரவாலும் நடத்தப்படக்கூடிய ஒரு தேவை.
ம் ம் திமுக அரசு ஆதரவோடு தான் நடக்குதுங்கிறீங்களா?
ஆமாம், இல்லைண்டா மாநில தேர்தல் ஆணையம் என்ன செய்யுது?
ஆ ஆ மாநில ஆ ஆ ஆ
மாநில தேர்தல் ஆணையம் என்ன செய்யுது? அதுக்கு ஆதரவு கொடுக்குதுல. இங்கே களப்பணியாளர்கள் ஃபுல்லாக யார்? திமுக அரசனுடைய வாத்தியார்கள், ஆசிரியர்கள் தானே அதில் இருக்கிறாங்க.
ம் ம் மாநில அரசு அதிகாரிகளும் அதில் சேர்ந்து வேலை செய்வாங்க.
அரசுத்துறை அதிகாரிகள் தானே இருக்கிறாங்க. ஆ ஆமாம் ஆமாம்.
ம் ம்
அது வந்து ஒரு தேவையில்லாத ஆணி.
ம் ம்.
எப்பவும் பிடுங்கினது போல ஒரு தேவையில்லாத ஆணி அது சார்.
சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சிஏஏ என்ஆர்சியினுடைய மறுவடிவம் இது, அது வந்து குடியுரிமையற்றவர்களாக ஆக்குறது, இது வந்து வாக்கில்லாதவர்களாக ஆக்குறது அப்படின்னு.
இப்போ ஒரு கம்பெனியில் ஒரு 1500 ஊழியர்கள் வேலை பார்க்குறாங்கன்னா அந்த ஊழியர்களுக்கு அடையாள அட்டை கொடுக்கப்படுது.
சரி, ஆமாம்
ஒரு பள்ளியில் மாணவர்கள் 2000 பேர் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அடையாள அட்டை கொடுக்கப்படுது.
ஆமாம்.
எதற்காக கொடுக்கப்படுது? அந்த கம்பெனியில் எத்தனை பேர் அதில் இருக்கிறாங்கிறத நிர்வகிக்கிறதுக்காகத்தான் அந்த அடையாள அட்டை கொடுக்கப்படுது.
நான் இந்த கல்லூரியில் படிக்கிறேன். ம் ம் ஆமாம்.
குடியிருப்புக்கு மக்களை பொறுத்த மட்டும் ரேஷன் கார்டுன்னு ஒன்று கொடுத்தாங்க.
ம் ம்
அதில் குடும்பம் குடும்பமாக எல்லா பேரையும் சேர்த்துருக்கோம்.
இருக்கு. ஆமாம்.
அப்போ எத்தனை குடும்பங்கள், குடும்பத்தில் உள்ள நபர்கள் அரசிட்டம் இருக்கு கணக்கு.
ம் கணக்கு வந்துடும். ம்
அன்னைக்கு உள்ள கணிப்பொறி வளர்ச்சியை காட்டிலும் இன்னைக்கு உள்ள கணிப்பொறி அரசு நினைச்சா, ஆமாம், இவன் இப்போ தமிழ் மகன் வாஃபிக்னா, இப்போ வாஃபிக்கை போட்டு பேரை போட்டு சர்ச் பண்ணுனா அதில் ராமநாதபுரம், திருவாடானை, எத்தனை வாஃபிக் நுமான் இருக்காங்கிறது வந்துடும்.
டிஜிட்டல் இந்தியா. ம் ம் உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேருங்கிறது வந்துடும். ம் ம்
புரியுதுங்களா? இது பயோஸ்டாட்டிக் அனாலிசிஸ்ன்னு சொல்றது.
ம்
அப்போ இந்த ஒரு முழு கட்டமைப்பு இப்போ நம்மள்ட்ட ஸ்மார்ட் கார்டு மட்டும் இல்லை, ஸ்மார்ட் கார்டுக்கு அப்புறம் பேன் கார்டு இருக்குது, பேன் கார்டுக்கு அப்புறம் டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, டிரைவிங் லைசன்ஸுக்கு அப்புறம் ஓட்டர் ஐடி இருக்குது, ஓட்டர் ஐடிக்கு அப்புறம் ஆதார் கார்டு இருக்குது.
ம் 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 ம்
இம்புட்டு கார்டையும் வச்சு மறுபடியும் அதை மறுசீரமைப்பு பண்ணுறது, பேன் கார்டு சொல்லிட்டேன்.
ம் என்ன பேன் கார்டெல்லாம் இருக்குது?
அப்போ இம்புட்டு கார்டையும் வச்சு இந்த மனிதர்களை, இந்த அதாவது மக்கள் தொகையை உன்னால் வந்து கணக்கிட முடியாமல் நான் மறுபடியும் தேர்தல் ஆணையத்தை வச்சு தான் கணக்கிடுவேன் அப்படின்ட்டா அதை இன்னொரு சிஏஏ என்ஆர்சியை பார்க்காம எப்படி பார்க்க முடியாது?
கணக்கிட முடியல. ம் ம்
எதுக்கு இந்த கணக்கெடுப்பு?
இல்லை, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் இருக்குது. நம்ம வந்து நம்ம சொந்த பந்தங்கள்லாம் துபாய்க்கு போகிறாங்க, சவுதிக்கு போகிறாங்க, மலேசியா, சிங்கப்பூர்லாம் போகிறாங்க. போகிறவன்லாம் அங்கே அக்காமா இருக்குதா, ஐசி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
உலக நாடுகள் முழுவதும் தன்னுடைய குடியிருப்பு வாசிகளை, வெளிநாட்டு வரத்துப்போக்கு மக்களை, தொழிலுக்கு வந்தவங்களை, வேலை செய்ய வந்தவங்களை அடையாளப்படுத்துறதுக்கு ஒரு நிலையான ஒரு அட்டை தான் வச்சிருக்குது உலகம் முழுமைக்கும்.
ம் அடையாளப்படுத்துறதுக்கு அட்டை. ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எந்த நாட்டுக்கு போனாலும் ஒரு அட்டை தான்.
ம் இந்த கேடுகட்ட இந்த இவங்க ஜனநாயகம் பேசுகிறாங்களே.
இந்த ஜனநாயகம் பேசுகிற நாடுகள் எப்படி கேட்டால் எப்பவுமே ஒரு தண்ணியில் வேக மாட்டாங்க.
ம் ம்.
இவங்களுக்கு வந்து ஜனநாயக கட்டமைப்புக்குள்ள
இல்லை, ஜனநாயகமாக நடந்துக்கிறவன் கூட எங்கள் நாட்டில் நாங்கள் ஜனநாயகம் நடக்கிறோம்னு சொல்லிட்டு பேச மாட்டேன் அவன்.
இருந்துடலாம். ஆமாம்,
ஆனால் இங்கே இவங்க பண்ணுறது ஃபுல்லாக கொள்ளை அடிக்கிறதும் இந்த நாட்டை நாசமாக்கி விட்டு ஜனநாயகத்தை பாதுகாக்க போறோம், இறையாண்மையை பாதுகாக்க போறோம்னு சொல்லிட்டு வெக்கமில்லாம பேசுறாங்க.
சரி, இப்போ ஓட்டர் ஐடி இப்போ சார் வர்றாங்க.
ம்.
சார் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, சார் வந்து நீங்கள் தற்காலிகமாக எங்கு இருக்கிறீர்களோ, எங்கு வசிக்கிறீர்களோ அங்க வந்து 2002 நீங்க வாக்கு செலுத்தியிருக்கணும்.
ம். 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 ஆ.
செலுத்தியிருந்தா பிரச்சனையே இல்லை, சாருக்கு அதுக்கு அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை.
சரி. ம்.
இப்போ 2002 நான் வாக்கு செலுத்தலை.
ம். நீங்க 2003ல தான் 18 வயசு ஆயிருக்கும் உங்களுக்கு. ஆ.
அடுத்த அஞ்சாவது வருடத்தில், அதாவது 2000ங்கிறது ஏன் வச்சிருக்காங்கன்னு கேட்டால்,
1ல சரி நடந்திருக்கும்.
2001 வந்து சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு.
ஆமா.
2002 வந்து அவங்க என்ன செய்றாங்க, நடுநிலை பகுதியாக அவங்க பார்க்குறாங்க.
ம்.
அதுல இருந்து தான் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ 2002 நான் வாக்கு செலுத்தலை, எனக்கு வயசு வரல, வாக்கு செலுத்தலை.
சரி. வரல. ம்.
அப்போ நான் அதுக்கு அப்போ 2001 நான் தேர்தலில் வாக்கு செலுத்தியிருக்க முடியாது.
ம். ம்.
அப்போ அடுத்து வந்த 2005 தேர்தலில் நான் வாக்கு செலுத்தியிருக்கேன்டா, நான் என்னுடைய தகப்பனார் எங்கு வாக்கு செலுத்தினாரோ அதை நான் குறிப்பிடணுமா அதில்?
ம். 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 ம்.
இப்போ நான் தனியாக வரி கட்டுறேன், எனக்கு குடியுரிமை வந்துருச்சு.
ம். ம்.
நான் இந்திய அரசனுடைய குடிமகனாக அங்கீகரிக்கப்பட்டு ஆதார் கார்டு நீங்கள் ஆதார் கார்டை எடுத்தேன்.
எடுத்தேன்.
ஆதார் கார்டில் கொண்டு போய் பேன் கார்டை இணைக்க சொன்னீங்க, இணைச்சேன்.
ம்.
அதோட கொண்டு போய் ஸ்மார்ட் கார்டை இணைக்க சொன்னீங்க, இணைச்சேன்.
ம்.
இப்போ அந்த ஓட்டு உரிமையை வந்து யார் எத்தனை பேர் குடிமக்கள் இங்கே இருக்கிறாங்க வைக்கிறாங்க அப்படிங்கிறத கணக்கெடுக்க வேண்டியது அரசு அந்த கணிப்பொறியில் போட்டு அழகாக செஞ்சு போடலாம்.
ம்.
அதை விட்டு விட்டு இப்போ இந்த ஃபார்மை தூக்கிட்டு வந்து இவ்வளோ நாளாக ஓட்டு போட்டுருக்கிறப்ப 2002க்கு பின்னாடி இப்போ 2026 நெருக்கி 3 ஓட்டு 4 ஓட்டு நான் போட்டிருக்கிறேன்.
ம். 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 ம்.
அப்போ 4 முறை நான் ஓட்டு போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து நீ 2002 போடலண்டா அவனுடைய தகப்பனாரை போடணும்னா தகப்பனார் ஒரு முகவரியில் இருப்பார்.
ம். ஆமா.
நான் ஒரு இன்னைக்கு கால சுழற்சியில் ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு இடங்களில் இருக்கிறோம்.
ஆமா. இருக்கும்.
நம்ம தனி குடும்பமானதுக்கப்புறம் வேறு இடத்துக்கு மாறுறோம், தொழிலுக்காக மாறுறோம், வேலைக்காக மாறுறோம், இவ்வளோ வசதிகளுக்காக மாறுறோம்.
ஆமா, ஆமா, ஆமா. எனக்கு என்ன தோணுதுன்னா,
இப்போ தகப்பனார் வாக்கு செலுத்தினதை கொண்டு வந்து இங்கே சேர்த்தணுங்கிறது என்ன அவசியம் இருக்கு?
ஆ, இதுவும் புரியல.
Wafiq Numan son of Abdul Gafoor PAN card இருக்கு.
ம். ம்.
Wafiq Numan son of Abdul Gafoor voter ID இருக்கு.
நெட்வொர்க் இருக்கு.
Wafiq Numan son of Abdul Gafoor Aadhaar card இருக்கு.
ம்.
Wafiq Numan son of Abdul Gafoor passport இருக்கு.
பாஸ்போர்ட் இருக்குது.
Wafiq Numan son of Abdul Gafoor smart card இருக்கு.
பள்ளிக்கூட சர்டிபிகேட் இருக்கு. ம்.
Wafiq Numan son of Abdul Gafoor முதுகலை பட்டப்படிப்பு படிச்சிருக்கிற டிகிரி இருக்கு.
ம்.
Wafiq Numan son of Abdul Gafoor எனக்கு வாழ மட்டும் இந்த நாட்டில் வழி இல்லை.
இது வாழு.
மக்களை வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கு உண்டான செயல்களை பண்ணாம இன்னமும் ஆவணங்களை கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உன் குடிமக்களை நீனே நம்பலண்டா யார் நம்புவா?
ம். ஆ. ஆ.
சரி, இப்ப வாக்காளர்களுக்கு சரி, வேட்பாளர்களுக்கு என்ன?
இல்ல, எனக்கு எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு காமெடி ஒண்ணு வரும். இது சரியான பைத்தியம் இல்ல, இது சரியாகாத பைத்தியம்.
சரியாகாத பைத்தியம் மாதிரில தெரியுது. இப்ப வாக்காளர்கள் வந்து எந்த இடத்துல குடியிருக்கிறாங்களோ அந்த இடத்துல தான் வாக்கு செலுத்த முடியும்னு நீ அரசு சொல்ற.
ம்.
நான் ஏற்கிறேன், நான் ஏற்கிறேன்.
சரி. ம்.
ஏதோ ஒரு புரட்சிகரமா நாட்டுல செய்ய போறேன், நான் ஏற்கிறேன்.
சரி. ம்.
வேட்பாளர் மட்டும் எப்படி தொகுதி மாதிரி போட்டிடலாம்?
ஆ. அவன் அவன் தொகுதியில அவன் தான் போட்டி போடணுங்கிற சட்ட திருத்தத்தை கொண்டு வா.
இப்ப வாக்காளருக்கு திருத்துற நீ, வேட்பாளருக்கு என்ன திருத்துற?
ஆ. ஆ. இது வரைக்கும் எந்த வேட்பாளர் பணம் கொடுத்த ஒருத்தனை கூட.
தென்கோடி முனையில கிடக்கிறவனை கொண்டு போய் வடகோடி முனையில வேட்பாளர் நிப்பாட்டுற. அவனுக்கு அந்த மண்ணை பத்தின மகிமையும் தெரியல, அந்த மண்ணு அதை பத்தின விவசாயம் தெரியல, அதை பத்தின வாழ்வாதாரம் தெரியல, நீர்நிலை கட்டமைப்பு தெரியல, அவனை கொண்டு வந்து அங்க போடுற.
ம். ம்.
படிச்ச அவன்கிட்ட ஒரு ஏக்கர் நிலம் கூட இல்லை, அவனை கொண்டு போய் விவசாயத்துறை மந்திரியா போடுற.
ம்.
முன்னாடி ஒரு பேங்க்ல கூட வேலை பார்க்கல, அந்த அம்மாவை கொண்டு போய் நிதித்துறை அமைச்சரா போட்டு வச்சிருக்கிற.
ம். ம்.
என்னைய தகுதிப்படுத்துற, நான் தகுதிக்கு உட்படுறேன், உன் கட்டமைப்புக்கு நான் உட்படுறேன்.
அதான் அதான் அண்ணன் கேட்பாரு, மக்களை சந்தித்த நாங்க எங்களுக்கு இல்லாத அதிகாரம் மக்களையே சந்திக்காதவனுக்கு போய் அம்புட்டு அதிகாரம் குமியுது அப்படின்னு.
எங்களை இப்ப பொதுமக்கள் பக்கத்தே கட்டமைப்பை சரி பண்ணிக்கிட்டே வர்றீங்களே, சாதாரண குடிமக்கள் பக்கத்தே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே வர்றீங்களே, அரசு இயந்திரம் பக்கத்து கட்சிகள் பக்கத்து என்ன கட்டமைப்பு செய்ய போறீங்க?
ம். ம். நீங்க என்னடா ம். ம். அரசுல ஏகப்பட்ட குறை இருக்குதே.
ஒரு அடிப்படை தகுதி, கல்வி தகுதி வேட்பாளர்களுக்கு, மாநில சர்க்காரில் வேலை பார்க்குறவங்களுக்கு.
ம். ம். ம்.
இப்போ நான் வந்து இப்போ எனக்கு இப்போ தகுதி, இப்போ எனக்கு சாதிய கணக்கெடுப்புல நான் வந்து பிசிஎம்ல வர்றேன் தமிழ்நாட்டில்.
ஆமா. ம்.
நான் மத்திய சர்க்காரில் போகும்போது ஓபிசிக்கு போயிடுறேன்.
ம். ம்.
சரியா? இப்போ என்னோட கேட்டகரி மாறுது.
ம்.
நான் வந்து இங்கே ஒரு கல்வி தகுதி, மாநில சர்க்காரில் நான் ஒரு வேலைக்கு போட்டி போடுற ஒரு கல்வி தகுதி இருந்தால் மத்திய சர்க்காரில் ஒரு கல்வி தகுதி இருக்கு இருக்குல்ல.
ம். இருக்கு.
இப்போ வேட்பாளருக்கு மாநில சர்க்காரில் மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தலில் போட்டிடுறவனுக்கு என்ன கல்வி தகுதி?
ம்.
மாநில சர்க்காரில் ஒன்றிய அரசுல போட்டி போடுற மத்திய சர்க்காருக்கு ஒன்றிய சர்க்கார் கட்சியில பங்கேற்கிற வேட்பாளர்களுக்கு என்ன கல்வி தகுதி?
ம்.
எங்க பக்கத்து சரி பண்ணிக்கிட்டே வர்றீங்க, பொதுமக்கள் பக்கத்து குடிமக்கள் பக்கத்தே சரி பண்ணிட்டு வர்றீங்களே, வேட்பாளர்கள் பக்கத்து என்ன சரி பண்ண போறீங்க?
ஆ.
இவ்வளவு சொன்ன நான் பட்டியலிட்ட இவ்வளவு ஆவணத்தை வச்சு என்னை உறுதி செய்யப்பட முடியாத நீ இந்த ஓட்டர் ஐடி வச்சு நீ என்ன செய்ய போற?
ம். சுருக்கமா இதுல இருந்து ஒண்ணு புரியுது, என்ன தெரியுமா? சீமானை வந்து திராவிடமும் ஆரியமும் சேர்ந்து பல வகையில இடையூறு கொடுத்து பார்த்துச்சு. சீமான் ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி வளர்ச்சி அதிகமாகிட்டே போகுது. இப்ப இதுக்கு மேல கமலஹாசனை போட்டோம், ஃபெயிலியர் ஆகி போச்சு. விஜயை போட்டோம், பெரிய ஃபெயிலியர் ஆகி போச்சு. விஜய் வந்து களத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஃபெயிலியர் ஆகி போச்சு. இப்ப என்னடா செய்ய விஜய்?
இப்ப இதை வந்து லேசா அப்படியே பூசி முழுகுறாங்க. எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா,
ம். இல்ல, இந்த விஷயத்த சொல்லிடுறேன். இப்ப கடைசியா விஜய் சீமானுக்கு போறக்கூடிய இந்த தமிழர், தமிழ்நாட்டுல மட்டும்தானே இந்த பிரச்சனை ரொம்ப வீரியமா இருக்குது. மற்ற ஸ்டேட்டுகள்ல இந்த பிரச்சனை வீரியமா இல்ல. என்னன்னா தமிழர்கள் அதுலயும் குறிப்பா வாக்காளர்கள் தெரியும்ல ஓரளவு சீமானுக்கு எங்கெங்க வாக்குகள் அதிகமா விழுந்திருக்குது, எங்கெங்க அதுன்னு அந்தந்த பகுதியில ஃபுல்லா ஒரு 100-200 பேருக்கு என்ன செஞ்சிரு, வாக்குரிமையை ரத்து பண்ணி விட்டுரு. எனக்கு என்னமோ மறைமுகமா வந்து நம்ம தமிழ் தேசிய இனம் எழுச்சி அடைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தான் கொண்டு வரப்பட்டதோன்னு ஒரு ஐயமா இருக்குது.
இல்ல அப்படி இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி கான்செப்ட்ல இப்ப அதெல்லாம் நான் அதை நம்ம என்ன இப்ப நான் எப்படி அதை பாக்குறேன்னு கேட்டா, இப்ப வாக்காளர்களை சரி பண்ணிட்டீங்க.
ம். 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 ம்.
வாக்காளர்களை வந்து இப்ப எப்படி சொல்றாங்க, அதுக்கு பூசி முழுகிற மாதிரி ஒரு காரணம் சொல்றாங்க.
ம்.
ஒவ்வொரு வாக்காளர்களுக்கு ரெண்டு இடத்துல இருக்கு வாக்காளர்கள் வந்து
ம். ரெண்டு இடத்துல ஏன் கொடுத்த நீ?
இல்ல அதை நான் என்ன சொல்றேன், கணிப்பொறியில தானே வேலை பாக்குறீங்க, இல்ல ஆதி காலத்துல பதிவேட்டில் வேலை பாக்குறீங்களா?
ஆமா, 2000ல இருந்தே கணிப்பொறி கம்ப்யூட்டர் எந்த
ஏங்க அந்த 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 ஓட்டர் ஐடியில,
ஆ.
அந்த ஓட்டர் ஐடியில சட்டமன்ற தொகுதி இருக்கு,
ம். ம். ஆமா.
அவங்களுடைய வார்டு எண் இருக்கு, அவங்களுடைய பேர் இருக்கு, அவங்களுடைய தகப்பனார் பேர் இருக்கு, வயது வரம்பு இருக்கு, நிரந்தர முகவரி இருக்கு, தொடர்பு எண் இருக்கு.
ம். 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 ம்.
இம்புட்டு காலத்தையும் அதை வச்சிருக்கீங்க. இந்த காலத்துல எந்த காலத்திலுமே உங்களுக்கு கணிப்பொறியில, எந்த காலத்தினுடைய இதுலயுமே கணிப்பொறியில போட்டோ மேட்ச் ரெண்டு வாபிக்கணும்.
ம். ம்.
இப்ப என் பேரை அட்டையப்பட்ட உடனே முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியில, இப்ப என்னுடைய சொந்த ஊர் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி, எனக்கு நாங்க வாக்கை நீக்கிட்டேன், எனக்கு அங்க வாக்கு இல்ல.
ஆமா, ஆமா. ம். ஆமா, ஆமா, ஆமா.
சப்போஸ் எடுத்துக்காட்டுக்கு இப்ப நான் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலேயே நான் வாக்கு வச்சிருக்கேன்னு வச்சுக்கிறேங்க.
ம். ம்.
உனக்கு தான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல போட்டு பார்க்க போகும்போது என் போட்டோல மேட்ச் வந்து ரெண்டு வாக்குக்கு போட்டோ நின்றுமே.
கம்ப்யூட்டர்ல அனலைஸ் பண்ணோம்னா வந்துரும்ல, ரெண்டு வந்திருக்குது அப்படின்னு. ஆமா.
அதாவது சார்ட்டட் பை போட்டோ புகைப்படம், சார்ட்டட் பை புகைப்படம் போட்டோ ஒன்றா வாஃபிக் நூமன் போட்டோ நியர்பைல ஒத்து போற போட்டோ எத்தனை போட்டோ இருந்தாலும் அத்தனை போட்டோ வந்துருமே.
வந்துரும் வந்துரும் வந்துரும்.
அல்லது சார்ட்டட் பை the name, அல்லது sorted by the father name, அல்லது சார்ட்டட் பை the age, சார்ட்டட் பை the தொகுதி கான்ஸ்டியூவன்சி.
ஆ ஆ ஊரு ஆ ஆ வந்துரும்.
என்னங்க இவ்வளவு கேரக்டர்ல கொடுத்து எல்லாத்தையும் மொத்தமா பூலிங் டேட்டா கொடுத்து
இல்ல அப்படியே ஒரு இது பண்ண கம்ப்யூட்டர் எங்களுக்கு இப்போதாங்க நவீனப்படுத்திருக்கோம். மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் டிஜிட்டல் இந்தியா வந்திருந்தாலும் கம்ப்யூட்டர் பயன்படுத்த எத்தனை வருஷம் ஆச்சு?
இப்ப முன்னாடியாவது அதுல வந்து தொடர்பு எண்ணை வந்து இணைக்காம இருந்தாங்க ஓட்டர் ஐடியில.
ஆ
இப்போ ஓட்டர் ஐடியில தொடர்பு எண்ணை இணைச்சிருக்கிறோம்ல.
ம் இணைச்சிருக்கு. ஆமா ஆமா ஆமா.
ரெண்டு வாஃபிக் நூமன் மேட்ச் பண்ண போகும்போது உன்னோட தேர்தல் ஆணைய வெப்சைட்ல வாக்காளர் பட்டியலில் ரெண்டு வாஃபிக் நூமன் வெவ்வேறு தொகுதியில காமிக்குதா?
ஆ ம் ம்
உடனே ஒரு பாப்அப் மெசேஜ் போட்டு விடு, எனக்கு வந்துடும் மெசேஜ் வந்துடும், உங்களுக்கு ரெண்டு கான்ஸ்டியூன்சில இருக்கு, நீங்க எதை தேர்ந்தெடுக்கிறீங்க,
ம் இந்த 70 ம் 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 ஆ இதுவா இதுவா எங்க நீ நிரந்தரமா இருக்க போற அப்படிங்கிறத கேட்டுடலாம்.
முடிஞ்சு போச்சா?
முடிஞ்சுச்சு.
இதுல உங்களுக்கு என்ன இப்ப இரட்டை வாக்காளர்கள் வந்து இருந்துட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
அதாவது வடநாட்டு வாக்காளர்களை தமிழ்நாட்டுல குமிக்கணும், தமிழர்களினுடைய வாக்கு சதவீதத்தை குறைக்கணும்.
இப்ப இங்க என்னன்னு கேட்டா இருப்பு என்னங்கிறத பாக்குறாங்க.
ம்
இதுல வந்து ஒரு பகுதி வந்து ஒரிஜினல் வாக்கு எவ்வளவு இருக்குங்கிறத இருப்பு பாக்குறாங்க.
ம் ம்
பார்த்துட்டு எந்தெந்த தொகுதிகளில் பிஜேபியினுடைய விகிதாச்சாரம் கம்மியாக இருக்கிறதோ, எங்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதோ அந்த இடங்கள்ல இந்த வடமாநிலத்தவர்களை கொண்டு வந்து இறக்கி வாக்காளர்களை கொடுத்து எந்த ஒரு சக்தியும் அறுதி பெரும்பான்மையில சாதி மத உணர்வுல அல்லது வந்து மொழி உணர்வுல சாதி உணர்வுல மத உணர்வுல ஒரு ஜனநாயக கட்டமைப்பை நிர்ணயிச்சிடக்கூடாதுங்கிற கட்டமைப்புகளை கொண்டு வந்து என்ன செய்றீங்க, வடமாநிலத்தவரை பூத்துறதுக்கு ஒரு வழிவகை தேடுறீங்க.
ம் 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 இணைச்சு விட்டுரு. ம் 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 அதாவது 4 சீட்டு இன்னைக்கு பிஜேபி ஜெயிச்சிருக்கிற இடத்துல அடுத்து 8 சீட்டு ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலை நடக்குது.
இதுதான் வேலையா பாக்குறாங்க. இவ்வளவுதான்.
ம் ம் சரி.
இந்த வாக்காளர் அப்டேஷன்ங்கிறது வந்து இது வந்து ஒரு திரைக்கு பின்னாடி நடக்கிற சம்பவம்.
ஆ ஆ ம் ம்
புரியுதா உங்களுக்கு? உங்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்க புதுசா வாக்காளர் அடையாளம் வாங்கியிருக்காங்க, நேற்று வந்தவங்க இன்னைக்கு வாங்கியிருக்காங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா தமிழ்நாடு முழுமைக்கும் இந்தியா முழுமைக்கும் எங்க வாங்கியிருக்காங்க, எதுல வாங்கியிருக்காங்கிறது யாருக்கும் தெரியாது.
அதுதான் தெரியாது. ம் வானதி சீனிவாசன் கோயம்புத்தூர்ல ஜெயிச்சதெல்லாம் 20,000 ஓட்டு வடநாட்டுக்காரனுடைய ஓட்டுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஆய்வுல.
இது ஒரு அரசு இயந்திரத்துக்குள்ள நடக்கிற.
ம்
சரி, இப்ப நீ பீகார்காரன் இங்க வந்தவனுக்கு வாக்குரிமை கொடுத்துருக்கிறியா? அவனுக்கு அவங்க தகப்பனாரோடைய ஓட்டு இங்க இருந்துச்சா?
ஆவணம்லாம் பாத்தியா? நேத்து பிரஸ் மீட்ல அண்ணன் அதுதான் கேட்டாரு.
இருந்துச்சா?
அவன் அப்பா அம்மா வடநாட்டுல கிடக்கானா, அவனுக்கு ஓட்டு உரிமை இருந்துச்சுன்னா இங்க அவன் ஓட்டு போட்டுக்கலாமா?
அது எப்படி போடுவ?
ஆனா சொந்த நாட்டுக்காரன்.
ரேஷன் கார்டை ஒரே கார்டுன்னு மாத்திர.
ம் ம்
பீகார்காரன் வந்து இங்க ரேஷன் கார்டு ரேஷன் பொருள் வாங்குறதுக்காக அது உணவு, நம்ம அதுக்குள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை, ஏற்றுக்கிறோம்.
ம் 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 ம்
தமிழர் மாண்பு என்ன, எறும்பு கேப்ப அரிசி மாவுல கோலம் போட்ட மாண்பு சேர்ந்தவங்க நம்ம.
ஆமா.
அப்ப வந்து ஒரு சரி ஒருத்தன் சாப்பிட்றதுக்கு உணவு ரேஷன் கார்டு எடுத்துட்டு போறான், ஒரே கார்டு எங்க வேணாலும் வாங்கலாம்னு போடுறேன்.
ம் சரி. ம் வாங்கிக்கலாம்.
வெளிநாட்டுல உள்ளவங்க வாக்கு செலுத்த முடியலையே.
ஆ
என் சகோதரன் லட்சம் லட்சம் பேர் வெளிநாட்டுல போய் கிடக்குறானே, பௌத்து பிழப்புக்காக போய் கிடக்குறானே, அவன் ஓட்டு போட முடியல, அவன் இந்த ஜனநாயக கட்டமைப்புல தன்னோட அரசை நிறுவ முடியலையே,
கிடக்கானே. நீ நீ இந்த நாட்டுல வேலை கொடுக்காதனாலதான் அவங்க போய் கிடக்கான்.
அவன் அங்க போய் கிடக்குறான்ல. வாக்குரிமைங்கிறது தேர்தல் ஆணையம் 5 வருஷத்துக்கு ஒருக்கா மட்டும் நோட்டீஸ் ஒட்டுறீல, வாக்கு உங்கள் உரிமை உங்கள் அதிகாரம் தேர்தல் ஆணையம் ஒட்டுறீல, ஓ வாக்குக்கு கிடையாது ஒட்டுறீல, கிடையாது ஒட்டுறீல, 5 வருஷத்துக்கு ஒருக்கா ஒட்டுறீல.
ஆ ஆ ம் ஆ ஆ என் வாக்கு விலைக்கு கிடையாது. ஒற்றி இல்ல.
இந்த தேர்தல் ஆணையம் வெளிநாட்டு வாக்காளர்களுக்கு இஸ்லாமியர் மட்டுமா கிடக்குறான், இஸ்லாமியர் மட்டுமா கிடக்குறான் வெளிநாட்டுல?
என்ன முடிவு, என்ன தீர்மானம் எடுத்த நீ? ம் ஆமா, எல்லாருமே கிடக்கான்.
எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் எந்த சாதி மதத்தை சேர்ந்தவங்களும் வெளிநாட்டுல கிடக்குறாங்க.
இருக்கான் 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 கிடக்காங்க. ம்
அவங்களுக்கு அந்த வாக்குரிமை சுதந்திரத்துல நீ என்ன வழிவகை செஞ்சிருக்க?
இதை செஞ்சிருக்கேன்.
இன்னைக்கு எவ்வளவோ ஆன்லைன் இருக்கு, ஒரு ஆன்லைன் ஓட்டு லிங்க் போடலாம்.
ஆ தபால் ஓட்டு கூட போடலாம். ஆ இல்லை.
அல்ல அவங்களுக்குன்னு ஒரு லிங்க் அனுப்பி இந்த லிங்க் உங்க ஓட்டர் ஐடி நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா அதுல இருந்து சென்ட் கொடுத்துறீங்க, ஓட்டு போட்டீங்கன்னா இங்க பூலிங் ஆகுங்கிற மாதிரி ஒரு போர்ட்டல் என்ன வச்சிருக்கீங்க?
ஆ ஆ தபால் ஓட்டை என்ற மாதிரி ஆன்லைன்ல ஓட்டை எண்ணிட்டு போயிடலாம்.
என்ன வச்சிருக்கீங்க? அவங்களுடைய பாஸ்போர்ட் நம்பரை போட்டு, அவங்களுடைய விசா நம்பரை போட்டு, அல்லது அவங்களுடைய குடியுரிமை நம்பரை போட்டு லாகின் பண்ணி அந்த வாக்கு செலுத்துற மாதிரி என்ன வச்சிருக்கீங்க நீங்க?
ம் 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 அப்ப நம்ம சிவகார்த்திகேயன் மாதிரி ஒன்று சொல்லிடுவான், சார் வாங்க வராம போங்க.
ஏன்னா கணக்கு எடுங்க, எடுக்காம போங்க.
நான் என்ன சொல்றேன், கணக்கெடுக்கிறேன் கணக்கெடுக்கிறேன் கணக்கெடுக்கிறேங்கிற கணக்கெடுத்து என்ன செய்ய போற?
ம். என்ன செய்ய போற?
சாதிவாரி கணக்கெடுப்ப கேட்கிற மக்கள் அதை எடுக்க மாட்டேங்கிற.
ம், ம், ம்.
இப்ப இந்த நிலைப்பாட்டுக்கு இந்த சாருக்கு திமுக ஆதரவா எதிர்ப்பா?
இப்ப இஸ்லாமிய தலைவர்கள்லாம் ரொம்ப அனைத்து கட்சி கூட்டம் போட்டாங்கல்ல, அதுல ஐயா ராமதாசும் அண்ணன் சீமான் அவர்களும் இன்னும் 2-3 பேர் மட்டும்தான் போகல. மத்த எல்லாரும் போய் பயங்கரமா முதலமைச்சர்கிட்ட.
ஏங்க அவங்க எல்லாம் அவங்களோட கூட்டணியில இல்லைங்க. ஓரணியில் தமிழ்நாட்டுல எவன் நாக்கத்தை போட்டுக்கிட்டு இருக்கானோ அவன் தானே அங்க நிற்பேன்.
ஆமா ஆமா ஆமா. இல்ல எல்லாத்துக்கும் எல்லா அனைத்து கட்சிக்குமே அழைப்பு வந்துச்சு.
அழைப்பு இருக்கு அவசியம்.
ஆனா அண்ணனுக்கு தெரியும் அங்க போய் என்ன பிரயோஜனம்.
நாம் தமிழர் கட்சிக்கு போகணுங்கிற அவசியம். உன் கட்டமைப்பை தான் நாங்க வெறுக்கிறோமே. இது கட்டமைப்பு சரியில்லைன்னு வெறுக்கிறோம்.
வெறுக்கிறமே.
உங்க மாடலே நாங்க வெறுக்கிறோமே.
நீ 40 எம்பிகளை வச்சுக்கிட்டு இந்த சாரை வர தமிழ்நாட்டுக்குள்ள கணக்கெடுக்க விட்டதே முதல்ல தப்ப.
எப்படி விட்ட நீ? எதுக்கு அப்ப உனக்கு இந்த எம்பி பதவி? உன் எம்பி பிள்ளைங்க என்ன செய்றாங்க? பல்லாங்குழி விளையாடுறாங்களா?
அதானே.
உன் எம்பி பிள்ளைங்க என்ன செய்றாங்க?
ம்.
பல்லாங்குழி விளையாடுறாங்க.
இப்ப ஆமா.
சாரை எதிர்க்கிறேங்கிற லோக்கல் கட்டமைப்பை ஒன்றிய அரசுக்கு நீ கொடுக்குற. உன் கட்டமைப்பை தான் யூஸ் பண்ணுது.
ம். ஏன்?
மாநிலத்துக்குள்ள மத்திய சர்க்கார் வந்து மாநிலத்துக்குள்ள ஒரு சட்டத்தை நிறைவேற்றுதுண்டா, ஒரு நடைமுறைப்படுத்துதுண்டா, மாநில சர்க்காரோட கட்டமைப்பு இல்லாம எப்படி செய்ய முடியும்?
ம். ம். அதுல இந்த சமூக வலைதளங்கள்ல இஸ்லாமிய சமூகம் ரொம்ப விழிப்புணர்வோட இருங்க. ஏன் விழிப்புணர்வோட இருக்கணும்?
எங்களுக்கு தான் மு க ஸ்டாலின் பாதுகாவலர் இருக்காரு, எங்களுக்கு தான் இஸ்லாமிய பாதுகாவலர் இருக்காரு.
பாருங்க, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்க போகும்போது நான் எதுக்கு விழிப்புணர்வு அடையணும்?
நாங்க எதுக்கு பார்க்கணும்? இந்த அம்மாப்பட்டினத்துல பாக்குறோமே லட்சணத்தை, அம்மாப்பட்டினத்துல பாக்குறோமே.
அம்மா பட்டணத்திலையும் பார்த்தேன், சிறுபான்மை மக்களின் விரோத போக்கை கடைபிடிக்கும் அரசு அதிகாரிகளை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டமா.
இதுதான் இந்த முட்டாப்பயலுக பண்றது. ஆனா முட்டாப்பையில இரண்டு பேர் வழக்கு தொடுத்துருக்காங்க. 2 பேர் வழக்கு தொடுத்து வழக்கை கொண்டு வந்து பதிவு பண்ணிருக்காங்க.
ம்.
அரசு தரப்புல என்ன சொல்லியிருக்கீங்க நீங்க? அது புறம்போக்குன்னு சொல்லியிருக்கீங்களா? இல்ல அது பட்டா லேண்டுன்னு சொல்லியிருக்கீங்களா?
அரசு தானடா, அரசு தானே பத்திரம் போட்டு கொடுக்குது, அரசு தானே பட்டா மாத்துது, அரசு தானே கரண்ட் கொடுக்குது.
வழக்கு விசாரணைக்கு வருதுலங்க. தனி மனிதன் வழக்கு தொடுத்துருக்காரு.
ம்.
தனி மனிதன் வழக்கு தொடுத்து விசாரணைக்கு வருது.
ம்.
அரசு தரப்புல இருந்து என்ஓசி கேட்டிருப்பாங்கல்ல, இந்த இடம் என்ன கேட்டகரியில வந்திருக்கு, என்ன மனை, நஞ்சையா புஞ்சையா, விவசாய இடமா, அல்லது நீர்நிலை பிடிப்பா, அல்லது பட்டா உள்ள இடமா, நத்தம் புறம்போக்கா, ரயத்துவாரி மனையா, என்ன கேட்டகரியில அரசு ஆவணப்படுத்தி வச்சிருக்கீங்க?
ஆமா. ம். ம். பட்டா இது. ம். ம். புறம்போக்கு நத்தம். ம். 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 ம்.
50 வருட காலத்துக்கு முன்னாடி இது புறம்போக்குன்னு சொல்லி, நீர்நிலை புறம்போக்குன்னு சொல்லி கேஸ் பதியப்பட்டிருக்கு.
ம். ம்.
50 வருட காலத்துக்கு முன்னாடி என்ன, 50 வருட காலத்துக்கு முன்னாடி என்ன அப்படிங்கிறத யோசிக்கணும்ல,
ம். ஆ. ம். ம்.
அப்படிங்கிறத யோசிக்கணும்ல.
இப்ப அந்த நீர்நிலைகள்ல வந்து அரசு அதிகாரிகள், அரசை விடவ அரசு அதிகாரிகளை கண்டிச்சு நீ பெரிய தீர்மானம் எடுத்துட போற? அரசினுடைய உத்தரவு இல்லாம அரசு அதிகாரி இயங்க மாட்டானே, அப்புறம் எப்படி?
அப்புறம் எப்படி இதுல வந்து திமுக இதுல சம்மந்தம் இல்லைங்கிறீங்க?
சரி, அது ஒண்ணு இருக்கட்டும். அம்மா பட்டண விஷயம். ஆக மொத்தம் வந்து திமுக அரசுக்கு எந்த விதமான கடந்து போயிடக்கூடாது.
எப்பவுமே வாயை மூடிட்டு கடந்து போயிருவாங்க. அதை இப்பவும் செய்யறாங்க.
அது ஏன் இந்த திமுக அரசுக்கு உழவு முட்டு கொடுக்குறாங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
அதுல ஒரு பெண்மணி வீடியோல பார்த்த ஒரு பெண்மணி நவாஸ்கனியை வந்து கேட்கிற, எம்பி நவாஸ்கனி வந்து கேட்கறாங்க கேள்வி, இடிக்க போகும்போது எங்க போனீங்க, வரலையா ஒருத்தர்?
ம். ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
மக்கள் பிரதிநிதி என்ன?
ஆமா, ஒரு இஸ்லாமிய கட்சி அமைப்பு கூட போகலையா?
மக்கள் பிரதிநிதி அலங்காபுதூர்லயாவது எல்லா இயக்கங்களும் ஒன்னா சேர்ந்து போய் பார்த்துட்டு வந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு செய்தியும் காணோம்.
காணோம். ம்.
இங்க அதுவும் இல்ல.
அனகாபுதூர் மாதிரி தான் இப்ப அம்மா பட்டணமும் போச்சு.
இப்படியே இழந்துட்டு போக வேண்டியதான்.
எனக்கு தெரிஞ்சு திமுகவுக்கு முட்டு கொடுக்குற இந்த மாதிரியான இஸ்லாமியர்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணுன்ற மாதிரி தான் தோணுது நமக்கு.
நீங்க ஆதரிக்க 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 உங்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டுக்கிட்டே போகும்.
நாசமா போயுங்க. இந்த இது நம்ம PS Chellappa சொல்லுவார்ல, இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமா போகட்டுங்கிற மாதிரி திராவிடத்தை நம்பி நீங்க நாசமாத்தே போகணும்னா நாசமா போங்க, எங்களுக்கு என்ன இருக்குது?
உங்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டுக்கிட்டே போகும்.
எச்சரிக்க வேண்டியது எங்களுடைய கடமை, தமிழ் தேசியவாதிகள் சீமானின் தம்பிகளுடைய கடமை. எச்சரிச்சிட்டோம். அதுக்கு மேலேயும் நாங்க அழிஞ்சு போனாலும் நாங்க திமுக முட்டு கொடுப்போம் அப்படின்னா அதுக்கு மேல உங்களுடைய பிரியம். அதே மாதிரி தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு இதை சொல்லிடுவோம், நீங்க மக்களை திருத்துறதுக்கு முன்னாடி உங்க அரசு அதிகாரத்தை திருத்துங்க, உங்க கட்டமைப்பை முதல்ல திருத்துங்கப்பா அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம்.
உங்க கட்டமைப்பை திருத்திக்கிறங்க.
ஒரு வழியா இப்ப அடுத்து வந்து விஜய் வந்து என்ன ஆயிட்டாரு, சிங்கம் வந்து கரூர் நிகழ்வுக்கு பிறகு ஓய்வெடுத்துட்டு வெளியில வந்துருச்சு. வந்து நேற்று முந்தனால ஒரு பொதுக்குழு கூட்டம் ரொம்ப சிறப்பாக நடத்திருந்தாங்க. எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லை. அதுலேயும் ஒரு சின்ன அசம்பாவிதம் வந்துருச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எந்த சலசலப்பு இல்லாமல் நீட்டாக முடிச்சிட்டாங்களப்பா அப்படின்னு.
ம் ம்
திடீர்னு பார்த்தா வெளியில ஒரு பொம்பளை புள்ள என்னை உள்ள விட மாட்டேன்ட்டாங்கன்னு சொல்லிட்டு வாசல்ல நின்று ஒரு பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை புள்ள சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கேன், அதை அப்புறம் பேசுவோம். அதில் ஆதவ அர்ஜுனா என்ன பேசுறாரு, 2021 கருப்பு சிவப்பு சைக்கிள் ஓட்டிக்கிட்டு எங்கள் தலைவர் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டு ஆதரவு தெரிவிச்சார, அந்த நன்றி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு.
ம்
அப்போ நம்ம ஏற்கனவே பேசிக்கிட்டு இருந்தோம், இவர் திமுகவினுடைய கைக்கூலி தான் அப்படிங்கிறது. இப்ப உறுதிப்படுத்திட்டாரு அவரு, உறுதிப்படுத்திட்டாரு.
அவரே மேடை போட்டு உறுதிப்படுத்திட்டார்.
இதுல இருந்து உங்களுக்கு என்ன விளங்குது?
இல்லை, திமுகவினுடைய பல அரசியல் கட்சி விமர்சகர்கள் எல்லாருமே அதை சொல்கிறாங்க.
ம் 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 கமலஹாசன் இப்படித்தான் ஸ்டாலின்ங்கிற பேரை கேட்டவுடனே டிவியை உடைச்சாரு, எதிர்த்து வாக்கு தேர்தல் களங்கண்டாரு, மறுபடியும் அங்கேயே போய் சரணடைஞ்சிட்டாரு.
அதாவது திமுகவினுடைய பின்புலம் தான் இது. அதாவது ஒரு ஒரு ம் ம் ஆமாம், இது வந்து எப்படின்னு கேட்டால் திமுகவுக்கு எதிர்த்து ஒரு கொள்கை வந்து வீரியமாக வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு காமன் ஒரு பேனரை உருவாக்குறாரு.
ம் ம்
அப்போ வந்து என்ன ஆகுன்னு கேட்டால் அவங்களுடைய 60 வருஷ பாரம்பரியம் இருக்குல்ல, அந்த பாரம்பரியத்தை வச்சு தன்னுடைய ஓட்டை தக்க வச்சுக்கலாம், அதிகாரத்தை ஆளுங்கட்சி அதிகாரத்தை தக்க வச்சுக்கலாம்.
ம் ம்
புதுசாக முளைக்கிற இந்த கட்சிகள் அந்த கட்சிகள் இந்த கட்சிகள் அவங்கள வந்து அந்த கொள்கையை மட்டம் தட்டுறதுக்காக ஒரு காமன் அது ஒரு
ம் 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 அதாவது சில பேர் என்ன கேட்குறாங்கன்னா, திமுகவுடைய பிடிமா இவர் இருந்தார் அப்படின்னா இதனால் திமுகவுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, அதுதான் அந்த திமுக அல்லாத பிற வாக்குகள் இருக்குல்ல, திமுகவுக்கு வந்து 100% வாக்கு இங்கே இல்லை, 28% வாக்கு தான் விமர்சகர்களே சொல்கிறாங்க.
ஆ இல்லை இல்லை இல்லை. ம் ம் ம்
அதையும் அவங்க தனிச்சிருந்து அவங்க நிரூபிக்கல.
ம் ம்
28 வாக்கு 28%ங்கிறத அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த வாக்கை வந்து அவங்க தக்க வச்சுக்கிறது.
ம்
இன்னும் மீதம் இருக்கிற அந்த வாக்கு சதவீதம் இருக்குல்ல, அந்த சதவீதம் போய் ஒரு கொள்கையின் பக்கம் சேராத அளவுக்கு என்ன செய்யும், ஆமாம், சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு நடுநிலையான தன்னை சொன்னா கேட்கக்கூடிய தன்னோடு இணைந்து நடக்கக்கூடிய ஒரு சாயல் உள்ள.
எதிர்கொள்கை மூணாவது சக்திக்கு போய் சேர்ந்துடக்கூடாது. ம் ஆ ம் ம் அப்படித்தானே கமலஹாசன் 10 லட்சம் ஓட்டை வாங்கினாரு.
ஆமாம்.
ம்
அப்போ இப்போ திமுகவை எதிர்த்து தான் விஜய் வர்றாருடா, திராவிடமும் ஒரு கண்ணுன்னு பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம் அவசியம் இல்லை.
அவருக்கு இருக்கிற ஒரே கண்ணு தமிழ் தேசியம் தான்.
கமலஹாசன் இதே ஸ்ட்ராட்டஜி தான் சொன்னாரு. இது என்ன, தமிழ் தாய் வாழ்த்து இருக்கும் முறை திராவிடத்தை யாரும் அழிக்க முடியாது அப்படின்னாரு.
ம் இல்லை, அதுதான் பெரியார தலைமை ஏற்று கட்சி எந்த கட்சி வந்தாலும் அது வந்து திராவிட பின்புலம் இல்லாமல் இருக்காது.
ம் ம் திராவிடத்தினுடைய நீட்சி தான்.
அது நீட்சி தான், அது இல்லாமல் இருக்க வாய்ப்பு இல்லை.
ம் ம் ம்
நமக்கு அதான் அந்த அடையாளமே, வேற ஒன்றும் இல்லை.
ம்
அப்புறம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அப்படி இப்போ ஒரு காய் நகர்வு தான். அப்போ இந்த இப்போ நம்ம கூட அதை நம்பாம தான் இருந்தோம். அவர் வந்து கருப்பு சிவப்பு சைக்கிள் வந்ததுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, சும்மா எதுக்கோ முடிச்சு போடுறாங்கிற மாதிரி நம்ம நினைச்சோம்.
ம் சைக்கிள். ம் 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 இப்போ உறுதியாயிருச்சு.
இப்போ அவங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவரே வந்து மேடை போட்டு அதை வந்து அவர் ஏற்றிருக்கிறாரு.
ம் இந்த மாதிரி மாசு ஹீரோலாம் வந்து என்ன செய்வாங்கன்னா, குறியீடாக தான் சில விஷயங்களை சொல்லுவாங்களாம்.
ம் ம்
அப்படித்தான் 24ல மைக்கை எடுத்து காமிச்சாருண்டாரு. ஆனா மைக்கை எடுத்து காமிச்சா அம்பிட்டு ஓட்டு விழுந்து சீமான் இன்ன வரைக்கும் 15% போயிருக்கணும். விஜய் ரசிகர்கள்லாம் சீமானுக்கு ஓட்டு போட்டிருந்தா அந்த மைக்கை காமிச்சதுக்கு சீமான் 8% அடிக்கக்கூடாது, எங்க போயிருக்கணும்? 12% 20, இப்ப விஜய்க்கு 20% இருக்குங்கிறாங்க. அப்ப 20% இல்ல 10% சொல்றாங்களோ? விஜய்க்கு 10% வாக்கு உறுதியா இருக்குதுன்னு நேற்று ஆதவ அர்ஜுனா கூட பேசுறாரு.
ஆமா.
அப்ப அந்த 10% காமிச்சு மைக்கை வந்து சீமானுக்கு தான் காமிச்சாருன்னு அப்படின்னா சீமான் 18% தொட்டிருக்கணும்.
நிச்சயமா நிச்சயம்
அப்ப நீ மைக்கை காமிச்செல்லாம் சீமானுக்கு எவனும் ஓட்டு யாரும் ஓட்டு போடல. சீமானுக்கு விழுந்த ஓட்டு சீமானின் கொள்கைக்காக, தமிழ் தேசிய அரசியலுக்காக, சீமானுடைய கருத்தியல் தனித்து நின்று வெல்லக்கூடிய இந்த அரசியலுக்காக விழுந்த ஓட்டு தான்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
அப்போ வந்து திரு விஜய் அவர்களுக்கு வந்து திமுகவினுடைய பிடிஎம்ங்கிறத தவளை தாமாயால கட்ட மாதிரி அவங்களே தாமாயால ஒத்துக்கிட்டாங்க.
இல்லை, அவங்களே ஒப்புதல் வாக்குமூலம் தான் கொடுத்துருக்குறாங்கல்ல, இல்லை கொடுத்துருக்குறாங்க. இது
மக்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கிறணும். இப்படியே நீங்க ஒவ்வொருத்தனையும் நம்பி நம்பி நாசமா போனீங்கன்னா நீங்க தான் பின்னடைவாய்வீங்களே ஒழிய, நீங்க ஓட்டு போடுறவன் ஒரு வளர்ச்சியை பார்த்துட்டு போயிடுவான். கமலஹாசன் அவர் வேலையை பார்த்துட்டு அவர் போயிட்டாரு, விஜயும் அந்த லிஸ்ட்ல தான் போவாரு.
இல்லை, அதுதான் இப்போ எல்லாத்துக்குமே ஒரு அதிகாரம் தேவைப்படுதுங்க. இந்த ஜனநாயக கட்டமைப்புக்குள்ள ஒரு அதிகாரத்தை நோக்கிய நகர்வு தான் எல்லா கட்சிகளும் உருவாகுது.
ம் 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 ம்
அந்த அதிகாரம் தனக்குன்னு ஒரு அதிகாரத்தை உருவாக்கணுங்கிறத எல்லா கட்சியும் தோல்விட்டுருச்சு.
ம் ம்
ஏற்கனவே இருக்கிற அதிகாரத்தோட அப்படின்னு உருவாக்கி தன் கட்சியை உருவாக்கி கொண்டு போய் அதிகாரத்தில் யார் இருக்கிறாங்களோ அவங்களோட போய் நீர்த்து போயிடுறாங்க.
ம் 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 ம்
ஆனால் தனக்குன்னு ஒரு அதிகாரத்தை உருவாக்கணும்னு யாரும் என்ன செய்யலை. இது இறுதி தமிழக அரசியலில் அப்படி வந்து உருவாகலை.
ம் உருவாகல.
அதை உருவாக்குறது வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் தான்.
சீமான் தான்.
அதாவது அதான் சொல்கிறேன், அப்படி அடுத்தவன் பெத்த பிள்ளைக்கு பேர் வைக்க நான் வரலை,
ம் ம் ஏன் பெத்த பிள்ளைக்கு ஏன் கொலை?
நான் என்னுடைய குழந்தைக்கு நான் பேர் வைக்க வந்திருக்கிறேன்.
ம் ம்
அப்போ இது வந்து திமுகவினுடைய வளர்ச்சியில போய் நான் போய் சாயலா போய் ஒட்டிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னா அதுக்கே நான் கட்சி வச்சு நடத்தணும், அதுக்கு திமுக சேர்ந்துட்டு போயிடலாமேங்கிறாங்கல்ல.
ம் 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 சேர்ந்து போயிடலாமே.
அப்போ அந்த ஒரு பெரிய வரலாற்று சம்பவத்தை நிகழ்த்தினது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான்.
ம் நேற்று பிரஸ் மீட்ல அந்த இஸ்லாமிய கட்சிகளையும் இஸ்லாமிய மக்களின் உரிமைகளை வாங்குறதுக்கு இத்தனை கட்சி இருக்க போகும்போது இத்தனை கட்சியும் என் திமுக போய் கூட்டணி வைக்கணும். அப்புறம் எதுக்கு உங்களுக்கு கட்சி? நீங்க எல்லாம் போய் திமுகலே போய் உறுதியா உங்க உரிமையை கேட்டு வாங்கிடலாமே அப்படின்னு கேட்டாரு.
இல்லை, இன்னைக்கு நிலைமைக்கு அரசியல்ல ஆளுமையா இருக்கிற கட்சின்னு பார்த்தா 3 கட்சிகள் தான்.
ம் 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 ஆமா.
ஒன்று அதிமுக தமிழ்நாட்டில், இன்னொன்று திமுக, இன்னொன்று நாம் தமிழர் கட்சி.
ம் ம்
3 தான், வேற ஒன்றும் இல்லை.
அழிந்து விட்ட அதிமுக, அழிய போகும் திமுக, வெல்ல போகும் நாம் தமிழர்.
நாம் தமிழர் அந்த கான்செப்ட்ல தான் இப்போ இருக்கு.
ம் ம்
இப்போ இந்த இஸ்லாமியர்களுக்கு வந்து பாதுகாப்பற்ற சூழ்நிலை யாரை இட்டு வரும்? தமிழ்நாட்டுக்குள்ள வந்தால் யாரை இட்டு வரும்?
யார் ரைட்டு வரும்னா அதிமுக பக்கம் வரும்.
திமுக அதிமுக விட்டு தான் வரும்.
ம் ம்
அவங்க தான் மாறி மாறி இருக்க போறாங்க. இப்போ இந்த திமுக அதிமுக பக்கத்து வரும்னு இருக்க போகும்போது இந்த இஸ்லாமிய இயக்கங்கள் போய் திமுகவோட சேர்ந்தா,
ம்
திமுகவோட சேர்ந்து திருட வந்தவனோட சேர்ந்தே இவங்க என்ன செய்றாங்க?
ம் திருடங்கையிலேயே சாவியை கொடுக்குற மாதிரி.
திருடங்கையில சாவியை கொடுத்துட்டு திருட வந்தவங்க கூட சேர்ந்து இவங்க திருட்டை பாதுகாக்கிறாங்களாம். இவங்க அங்க 99% நீனும் திருடனாகத்தான் வாய்ப்பு இருக்கு.
ஆ ம் ஆமா ஆமா ஆமா. அப்படித்தானே ஆயிட்டாங்க அன்னைக்கு. அம்மா பட்டணத்துக்கு ஒருத்தரும் வரலையே, அனகாபுத்தூருக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலையே.
புரியுதா உங்களுக்கு? இல்லை, இது தொடரும்.
ம்
அந்த இப்போ அண்ணன் தேசிய லீக் கட்சியினுடைய நிறுவனர் அண்ணன் தடா ரஹீம் கூட இன்னொரு பள்ளிவாசல் சம்பவம் பதிவிட்டு இருந்தாங்க, அதை கூட பார்த்தேன்.
ஆ, ம். ம், ம்.
அப்போ இது இது நமக்கு தமிழ்நாடு முழுவதும் எண்ணற்றது நடக்குது. சில விஷயங்கள் வெளியே வராமல் இருக்குது, சில விஷயங்கள் தான் பெருசாக பேசப்படுதுன்னு வைங்களேன்.
ம். மீடியாக்கள் அதை கொண்டு போய் சேர்க்கறது இல்ல. ம், ம்.
அப்படிப்பட்ட சம்பவங்களை பார்க்க போகும்போது இது இந்த திமுகவோட போய் ஆளும் வர்க்கத்தில் இருக்க போறேன்னு போய் ஒப்பிடுறது வந்து அவங்க தான் தவறை செஞ்சுக்கிட்டே வந்திருக்கிறாங்க.
ம்.
அவங்களோட போய் நீங்கள் கூட்டணியில கட்சியை வச்சுக்கிட்டு போய் கூட்டணியில ஃபிக்ஸ் பண்ண போகும்போது அங்கே அப்போ அங்கே நீங்கள் என்ன மக்களுக்கு நலனை நீங்கள் கேட்டுற முடியும்?
ம், ம். வக்ஃபு சொத்துக்களை பாதி ஆட்டையை போட்டது அவங்க.
உங்க நலன் கிடைக்கலாம் வாய்ப்பு இருக்கு.
ம். ம். உங்களுக்கு நலன் கிடைக்கும்.
இதை செய்ய போறோம் கண்டுக்கிறாம இருங்க, உங்களுக்கு நலன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
ஆ. ஆமா, ஆமா.
இதை வந்து செய்யாம தடுக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லாமல் போயிடும்.
உரிமை இல்லை.
ஏன்னா அவங்க கூட கூட்டணி இருந்துக்கிட்டு அவங்க செய்யற தவறை எப்படி தட்டி கேட்பீங்க?
ஆமா. அப்ப
நீங்க எப்போ இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பா இஸ்லாமிய இயக்கங்கள் இயங்கணும்னு நினைச்சா ஆளும் வர்க்கத்திற்கு எதிராக பயணிக்கணும், எதிர்கட்சி அந்தஸ்துல பயணிக்கணும்.
ம். ஆ. ம்.
அப்பதான் நீங்க என்ன தேவை சாத்தியப்படுத்த முடியும்.
சாத்த முடியும்.
ஆளுங்கட்சியோடய நாங்க அதிகாரத்துல போறதை தான் நாங்க பயணிப்போம் அப்படின்னு பார்த்தா நீங்க அதை நீர்த்து போகணும், இல்லைன்னா அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ம்.
இதை தவிர வேற வழி.
இல்லைன்னா கடைசி வரைக்கும் சிறைவாசிகளை வெளியில விடுற மாதிரி விட்டுட்டு அப்ப பரையில் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி உள்ள போடுறது, இந்த நாடகத்தை தான் நீங்க பண்ண முடியும்.
இப்போ ஆளுங்கட்சி திமுகவா இருந்தா அவங்க அதிமுகவோட பயணிக்கணும், ஆளுங்கட்சி அதிமுகவா இருந்தா அவங்க திமுகவோட பயணிக்கணும்.
ம், ம். ம். ம்.
அப்ப எதிர்கட்சி அந்தஸ்தை தான் எடுக்கணும். எதிர்கட்சி ஸ்டாண்ட் எடுத்தாதான் ஆளுங்கட்சி செய்யற அதிகார திமிரில் செய்யற விஷயங்களை இங்க தட்டி கேட்க முடியும்.
ம். இவ எதிர்கட்சி ஸ்டாண்ட் எடுக்கலையே, இவங்க எல்லாம் பூசி முழுகிற ஸ்டாண்டெல்லாம் எடுத்திருக்காங்க.
இல்ல இவங்க என்ன நினைக்கிறான்னு கேட்டா வசதி வாய்ப்புக்காக, தன்னுடைய தொழில் பெருக்கத்துக்காக, இஸ்லாமிய தலைவருடைய வாழ்வாதாரத்துக்காக, கட்சி அங்கீகாரத்திற்காக, இந்த அதிகாரத்தோட அப்படி போறது வர்றதுக்காக இவங்க ஆளுங்கட்சியோடய பயணிக்க நினைக்கிறாங்க.
ம். கட்சி அங்கீகாரத்துக்காக. ம். அதுவும் இந்த 1500வது மீலாது விழால தான் நல்லா தெரிஞ்சிச்சு.
ஆமா ஆமா.
ம்.
அதனால அது பெருசா மக்களுக்கு பாதுகாப்பை வாங்கி கொடுத்துறாது.
ம்.
கண்டுக்கிறாம போறதுக்கு நான் வழிவகை செய்யுமே தவிர
இஸ்லாமிய மக்கள் புரிஞ்சுக்கிறங்க, அவ்வளவுதான்.
புரிஞ்சுக்குவாங்க. அந்த தான் இப்போ வந்து அதிராம்பட்டினம்லாம் வீடியோலாம் வைரலாக பரவுதே.
அம்மா பட்டணம்.
அந்த அந்த அம்மாப்பட்டினம் வீடியோ வந்து அந்த அம்மா ஹிஜாப் அணிஞ்ச அம்மா வந்து நவாஸ்கனியை பற்றி கேட்குறாங்க.
ம். ம்.
அது சரியான கேள்வி. அந்த கேள்வியை இஸ்லாமிய எம்எல்ஏக்கள் கேட்க முடியுமா?
ம். ம்.
இஸ்லாமிய கட்சியிலிருந்து போன எம்எல்ஏக்கள் கேட்க முடியுமா?
கேட்க முடியாதுல்ல.
நவாஸ்கனியை நிப்பாட்டி கேள்வி கேட்குறாங்க அந்த அம்மா.
ம்.
அது அந்த அம்மானுடைய அந்த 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 ஆதங்கம் தன் இழப்புக்கு வந்துருச்சுன்ன உடனே இந்த கேள்வி கேட்குறாங்க.
நவாஸ்கனி என்ன எதுக்கு வந்தாருங்கிறிய? அதை தடுத்து நிறுத்துனதுக்கு வந்தாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை தடுத்து நிற்கிறதுக்கு வர்றவர் இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை, அவர் அங்கேயில இருந்திருக்கணும்.
வரவில்லை. அவர் நம்ம ஓட்டு போயிடக்கூடாது, அடுத்து அதை தடுத்து நிறுத்தணும்.
அதுக்கு வந்து நிற்கிறார். அதை தான் நம்ம கேட்குறாங்க. இடிக்க போகும்போது ஒருத்தர் வரலையா, இடிச்சு முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் வர்றீங்களேன்னு அந்த அம்மா கேட்குறாங்க.
எதுக்கு துக்கம் கேட்கறதுக்கு வந்தீங்களான்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு அந்த அம்மா கேட்டுச்சு.
சரியான கேள்வி, சரியான கேள்வி அந்த கேள்வி.
ம், ம்.
அது மாதிரி ஒவ்வொரு இஸ்லாம் அந்த அம்மா இப்போ அரசியல் கட்டமைப்புனா என்னங்கிறத அந்த அம்மா புரிஞ்சிருக்கும். ஏன்னா இழந்து நிற்கிதுல, அழகா புரிஞ்சிருக்கும்.
புரிஞ்சிருச்சு. ம், ம்.
நீ அடுத்த வந்து
இப்படி வந்து இஸ்லாமிய மக்கள் எல்லாரும் பாதிச்சு பாதிச்சுத்தே நாங்க திருந்துவோம் அப்படின்னா உங்களை யாராலும் திருத்த முடியாது. பாதிப்புக்கு உள்ளாகிறதுக்கு முன்னாடியே திருந்திக்கிறங்கன்னு நாங்க எச்சரிக்கிறோம்.
அவ்வளோதான். இது வந்து நமக்கு நம்ம அதிகாரத்தை பாதுகாத்துறதுக்காகத்தே நம்ம திமுகவுக்கு ஓட்டு போடுறோம்னு அந்த லோக்கலில் உள்ள கைக்கூலிகள், அந்த 2000 ரூபாய்க்கு வேலை பார்க்குற திராவிடர்கள், இந்த திமுக அடிவரடிகள், ஒரு வேட்டி சட்டைக்கு வேலை பார்க்குறவன், அந்த பூத்துக்கு ஒரு ஏஜென்ட் இருப்பேன், அந்த ஏரியாவில் திமுகவை கட்டமைக்கிறேன் ஒரு சில வாழ்வாதாரமற்றவங்க, தொழில் என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருக்கிறவங்க சில பேர் என்ன செய்வாங்க கேட்டால், அந்த கட்சிக்கு வேலை பார்க்குற காசை வாங்கிக்கிட்டு மக்கள் மத்தியில் நம்ம பாதுகாப்பாங்க நம்ம பாதுகாப்பாங்கிற ஒரு மாயை கிரியேட் பண்ணுறேன்.
ம். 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 ம்.
பாதுகாக்கப்பட்டிருக்கமாங்கிறது இந்த நிகழ்வு நமக்கு தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சு போயிடும்.
இவங்களை சொல்றதை காதில் வாங்காம நீங்கள் வந்து உங்களுடைய மனசுக்கு ஏற்பட்டு நீங்கள் இன்னைக்கு நிறைய இணையதளங்கள் இருக்குது, நிறைய ஆடியோக்கள் இருக்குது, வீடியோக்கள் இருக்குது, பதிவுகள் இருக்குது. அதை பார்த்து எது நமக்கான கட்சி, எது நமக்கு நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடிய கட்சி அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து சிந்திச்சு நீங்கள் வாக்கு செலுத்தணும்.
யோசனை பண்ணுங்க. ம்.
அப்போ தான் இந்த மாதிரியான பேரிழப்புகளை நம்ம வந்து என்ன செய்ய முடியும், தவிர்க்க முடியும் அப்படிங்கிறது தான் அதில் நம்ம படிப்பினை, நம்மளுடைய படிப்பினை.
தவிர்க்க முடியும்.